சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 3லயோ 11லயோ சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. செவ்வாய் உள்ள ராசிக்கு 1, 5, 7, 9 குரு இருந்தால் இந்த பணம் வந்தாலும் அது வழக்குகளில் மாட்டிக்கொள்ளும். அதற்கடுத்து ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்கரமாகவோ ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் பரிவர்த்தனையாகவோ இருந்தால் அதுவுமே ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர்னு வாழ்க்கையை மாற்றும். அதுலேயும் முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரே ஒரு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் திடீர்னு ஒரு புரட்டி போடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சார் எனக்கு சனி வக்கரமாக இருக்குது ஜாதகத்தில், கண்டிப்பாக உங்களுடைய 35 வயசு இப்போ முடிய போகுது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிடலாம். அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல், காலிபரேஷன், இது மாதிரி ஒரு விஷயத்தை தர பரிசோதனையோ அல்லது பரிசோதனையோ அல்லது புலன் ஆய்வோ செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கான முயற்சிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2024 அதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திங்க. இன்றைக்கி கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கோ, அடுத்த ஆண்டு கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கோ, அதுலேருந்து 1, 5, 9 கேது எங்கே இருக்கோ அதுலேருந்து 1, 5, 9 உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் வழியாக உங்களுக்கு புதையலோ அல்லது அதிர்ஷ்டமோ அல்லது ஜாக்பாட்டோ கிடைக்க போகிறது. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. எல்லா சேனல்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்த 2024 பிறக்க போகிறது இன்னும் சில தினங்களில். எல்லாருக்கும் ஆசை இந்த வருஷம் நம்ம வந்து ஒரு ஜாக்பாட் அடிச்சிடணும், ஒரு பெரிய புதையல் அதிர்ஷ்டமான ஆண்டாக அது மாறிடணும் அப்படிங்கிறதும், நிறைய பேர் ஒவ்வொரு ஆண்டுகள் துவங்கும் பொழுதும் ஏதாச்சும் ஒரு சபதம் எடுக்கிறது, இந்த வருஷம் நம்ம இதை செஞ்சிடலாம், இந்த வருஷம் இதை செஞ்சிடலான்னு. அதெல்லாம் சாத்தியப்படுதா அப்படின்னா சிலருக்கு சாத்தியப்படுது, சிலருக்கு சாத்தியப்படலை. எல்லாமே வந்து கிரக நிலைகள் சார்ந்தது தான். உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா சபதம் எடுக்காத பலர் வெற்றி அடைஞ்சிடுறாங்க, சபதம் எடுத்த பலர் அதிலிருந்து நகர முடியாமல் இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை, வார்த்தைக்காக ஜாக்பாட் அப்படின்னு சொன்னாலும் உண்மையிலே ஜாக்பாட் அடிக்கிறவங்களையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அதிர்ஷ்டம், வெற்றி இதெல்லாம் யாருக்கு இந்த 2024 இருக்க போகிறது அப்படிங்கிற தகவலோடு போகும் பொழுது இந்த 2024க்கான ஆண்டிற்கான பலனை எப்படி ஜோதிடர்கள் எடுக்கிறார்கள்? தசாபுத்தி சார், ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், உங்களுக்கு இன்னும் தசா நடக்குது, இன்னும் புத்தி நடக்குது, இந்த லக்னம் லக்னாதிபதி இங்கே இருக்கார், தசாநாதன் இங்கே இருக்கார், புத்திநாதன் இங்கே இருக்கிறாரு, 8 கூடையவன் பார்க்குறாரு, 12 கூடையவன் பார்க்குறாருன்னு கதை சொல்கிறாங்க, பலன் சொல்கிறாங்க, அதுபடி நான் வந்து நடந்துக்கிறேன் சார். ஆனால் எல்லாருக்கும் எல்லா திசைகளும் நடக்குது, எல்லா லக்னத்தில் இருக்காங்க, எல்லா நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, எல்லா கிரகங்களும் பார்க்குது. இதெல்லாம் இருக்கும்போது எப்படி ஒரு பொதுவாக மக்கள் அனைவருக்கும் ஒரே பலனை கவர் பண்ணுறாங்க, அது எதனுடைய அடிப்படையில் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப கிரக சஞ்சாரம்னு சொல்லக்கூடிய டிரான்சிட் பிளானட், கோல்சார கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை கணிக்கிறாங்க. இதுலேயுமே நிறைய வேறுபாடுகள் இருக்குது.
ஒரு சிலர் வந்து இந்த கோல்சார கிரகத்தில் மிக முக்கியமான கிரகங்கள் அடுத்த ஆண்டு என்ன பயிற்சியை அடைகிறது, இப்போ 2024 என்னென்ன கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள்னு நம்ம எதை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எதுவுமே ஸ்லோவாக நகரக்கூடிய விஷயங்கள். நம்ம லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மெதுவாக மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மரம் மாதிரி. போன வருஷம் அந்த மரத்தை பார்த்தோம், ஒரு 4-5 அடியில் இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு மரத்தை பார்க்குறோம், ஒரு 10 அடியில் இருக்குது, கொஞ்சம் பூவெல்லாம் விட்டுருக்கு, பிஞ்செல்லாம் விட்டுருக்குது. இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அந்த மரத்தை பார்க்குறோம், நிறைய பெரிய மரமாகி கனிகள்லாம் இருக்குன்றப்ப நேற்று பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்த்ததுக்கும் மரத்தில் வித்தியாசங்கள் தெரியாது. அதனால தான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்க ஆளுக்கும் ஒல்லி ஆகிட்டாருன்னா குண்டாயிட்டாருன்னா தெரியாது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 1.5 வருஷம் கழிச்சு பார்க்குறப்ப என்னையா ஆள் போன தடவை பார்க்குறப்ப நல்லா இருந்து இப்போ கொஞ்சம் ஆள் மெலிஞ்சிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் நிறைய நாட்கள் ஆகும் பொழுது தான் அந்த மாற்றங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நிறைய நாட்கள் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களை வருட கிரகங்கள்னு கூப்பிடுறாங்க. இந்த கிரகங்கள் ராகுவும் கேதுவும் தோராயமாக ஒரு 1.5லேருந்து 1.75 வருடங்கள் ஆகும் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்தில் நகர்றதுக்கு. குரு ஏறத்தாழ ஒரு ஆண்டு. என்ன சார் ஏறத்தாழ அப்படின்னா, குரு வந்து சில ராசிகளில் 6 மாதமும் இருக்கும், 1.25 வருஷமும் இருக்கும். சனியும் ஏறத்தாழ 2.5 வருஷம். அப்போ இதெல்லாம் வருட கணக்கில் நகர்றதுனால இந்த கிரகங்கள் வருட கணக்கில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துது. எல்லாருமே மாறிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள் தான் அந்த மாற்றங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது என்ற அடிப்படையில் இந்த சனியும் ராகுவும் கேதுவும் குருவும் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு மாறுறாங்க, அது எந்த ராசி எந்த லக்னத்திற்கு எதை செய்கிறதுன்னு சொல்லி பாரம்பரிய ஜோசியர்கள் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய கொஞ்சம் டீப்பாக ஜோசியத்தை புரிஞ்சவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு கிரகம் நகரும் பொழுது அந்த நகரக்கூடிய கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் எப்படி இயக்குகிறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பலன்களை பார்த்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இந்த 9 கிரகங்களையும் எப்படி ஒரு நகரக்கூடிய கிரகம் இயக்குகிறது, இந்த விஷயத்தை பார்க்கலாம். இப்போ அடுத்த ஆண்டு 2024 ராகுவும் கேதுவும் மீன ராசியிலையும் கன்னி ராசியிலையும் இருக்க போகுது. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்க போகுது. சனி வந்து கும்பராசியில் இருக்க போது அடுத்த வருஷம் ஒரு 7வது 8வது மாதத்துக்கு மேலே வக்கர நிலையை அடையும். இப்போ குரு மேசத்தில் இருக்குது, அது இப்போ வக்கரம் இருக்குது. இந்த ஆண்டு இறுதிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி அடுத்த ஆண்டு ஒரு கால்வாசி வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிரும். அப்போ இந்த கிரகங்கள் மேசம் முறையே குரு மேசம், ராகுவும் கேதுவும் மீனமும் கன்னியும், சனி வந்து கும்பத்தில் இருக்க போகுது. இந்த கிரகங்கள் அடுத்த ஆண்டு இதுக்குள்ளே தான் இருக்க போகுது. அப்போ இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய பொசிஷன்லேருந்து உங்கள் ஜாதகம் எப்படி இயக்க போகிறதுன்ற அடிப்படையை தான் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னால் சார் நான் அதிர்ஷ்டமாகணும், இல்லைன்னா எனக்கு அதிர்ஷ்டம் கொட்டிக்கணும், எனக்கு பணமாக வரணும், நான் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சில கண்டென்ட் இருக்கணும். ஒன்றுமே இல்லாத ஆள்கிட்ட இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஆன்லைனில் போய் ஆர்டர் போடுறோம். நம்ம ஏதோ ஒன்று ஆர்டர் போட்டுட்டு வரும்போது பெரிய ஆர்டராக வரணும். நீங்கள் ஆர்டர் போடுறப்போ ஒரு இயர்ஃபோன் ஆர்டர் போடுறீங்க 1500 ரூபாய்க்கு, ஆனால் வரும்போது ஒரு ஆப்பிள் ஃபோனாக வரும். நீங்கள் ஆர்டர் போட்டால் தானே வரும். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன கண்டென்ட் இருக்குதோ அதுதான் நடப்பில், நடப்புங்கிறது கோல்சாரத்தில் டிரான்சிட்லாம் நடக்கும். அதை தான் வந்து நம்ம கோல்சாரங்கள் பயிற்சிகள்ன்ற அடிப்படையில் பார்க்குறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பண அளவில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் சனி உள்ள ராசி எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை சனி உள்ள ராசியை ஒன்றுன்னு விரல் வச்சு அப்படியே என்ன என்ன 1வது கட்டத்திலேயோ 5வது கட்டத்திலேயோ 7வது கட்டத்திலேயோ 9வது கட்டத்திலேயோ சுக்கிரன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தோராயமாக கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னா சனி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 3லேயோ 11லேயோ சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதே சமயம் செவ்வாய் உள்ள ராசிக்கு 1, 5, 7, 9 குரு இருந்தால் இந்த பணம் வந்தாலும் அது வழக்குகளில் மாட்டிக்கொள்ளும். அப்போ அது இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது சனிக்கு சுக்கிரன் இணைவு இருக்கணும், குருவுக்கு சனி இணைவு இருக்கணும். குருவிலிருந்து எண்ணும் பொழுது சனி 1, 5, 7, 9 இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆன ஆள். அப்போ குரு சனி, சனி சுக்கிரன், குரு சுக்கிரன் இதெல்லாம் வந்து பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய கிரக இணைவுகள். இந்த கிரகங்கள் ஒன்றாகவோ ஒன்றுக்கு ஒன்று 1 5 7 9 இருக்கலாம். அதற்கடுத்து ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்கரமாகவோ ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் பரிவர்த்தனையாகவோ இருந்தால் அதுவுமே ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர்னு வாழ்க்கையை மாற்றும். அதுலேயும் முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரே ஒரு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் திடீர்னு ஒரு புரட்டி போடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சார் எனக்கு சனி வக்கரமாக இருக்குது ஜாதகத்தில், கண்டிப்பாக உங்களுடைய 35 வயசு இப்போ முடிய போகுது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிடலாம். அப்போ இது மாதிரி சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய வருடத்தை எதிர்பார்க்கலாம். சார் எனக்கு எதுவுமே இல்லை சார், ஆனால் இருக்குது சார். ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? எனக்கு வந்து பார்க்குறேன் சார், நீங்கள் சொன்ன அமைப்பு என் ஜாதகத்தில் இருக்குது, என் பிள்ளை ஜாதகத்தில் இல்லை, என் மக ஜாதகத்தில் இருக்குது சார், என் ஜாதகத்தில் இல்லை, எங்கள் வீட்டில் யார் ஜாதகத்தில் இல்லை, என் மனைவி ஜாதகத்தில் மட்டும் இருக்குது. எப்படி இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு இருந்தால் மட்டும் போதும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கங்க. சனி சுக்கிரன் இணைவு, குரு சனி இணைவு, குரு சுக்கிரன் இணைவு, இந்த 3 இணைவுகள் இருந்தாலும் சரி, இல்லாட்டினா எனக்கு இந்த இணைவுகள்லாம் இல்லை, சனியோ குருவோ வக்கரமாக இருக்குது, சனியோ குருவோ பரிவர்த்தனையாக இருக்குது, ஏதோ ஒரு 2 கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இதில் இந்த வரக்கூடிய ஆண்டுல ராகு கேது மீனத்தையும் கன்னியையும் இயக்கப் போகிறது. அப்போ மீனத்துலேருந்து 5வது ராசியான கடகம். நான் சொல்லக்கூடிய ராசிகள் பேராத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராசிகள் என்பது ஒவ்வொரு கட்டத்துக்கும் உண்டான பேர். நீங்கள் கூகுள்லேயோ இல்லைன்னா நான் இந்த வீடியோலேயோ கூட போடுவாங்க. ஒவ்வொரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பேருன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் போதும். அப்போ ராகு மீனராசியில் இருக்க போது மீனராசியை இயக்க போகிறது ராகு, கடகராசியை இயக்க போகிறது ராகு. அதுக்கு அடுத்து நேராக ரிஷபராசி கேது இருக்க போகிறது, துலா ராசியை ராகு இயக்க போகிறது, கேது வந்து மகர ராசியை இயக்க போகிறது. அப்போ வந்து 6 ராசிகள் ராகு கேதுவால் இயக்கப்பட போகிறது. இந்த கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் சில கிரகங்கள் இருந்தால் அதன் வழியாக இப்போ ஒருவேளை சூரியன் இருந்தால் உங்களுக்கு அரசு வழியாக, செவ்வாய் இருந்தால் சகோதர வழியாக, கணவன் வழியாக, புதன் இருந்தால் லேண்டு விஷயமாக, சுக்கிரன் இருந்தால் ஏதோ ஒரு வரவேண்டிய பணம் விஷயமாக, குரு இருந்தால் உங்களுடைய குடும்ப நிலவரங்கள் வழியாக, சந்திரன் இருந்தால் உங்கள் தாய் வழி சொத்தாக உங்களுக்கு பெரிய அமௌண்ட் கைக்கு வரலாம். சார் ராகு கேதுவோ நெகட்டிவ் தானே பண்ணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நெகட்டிவ் தான் பண்ணும். ஆனால் அது நெகட்டிவ்ல ஒரு பெரிய பாசிட்டிவ் பண்ணும். என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கேஸுகளை முடிக்கும். உங்களுக்கு நிறைய நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாள் வரல, ஒருத்தருக்கு கொடுத்தேன் அவர் திருப்பியே கொடுக்கல, இப்படி ஏதாச்சும் பணங்கள் இருந்தாலோ, அல்லது ஒரு லோன் போட்டு வச்சிருக்கேன் சார், அது ப்ராசஸே ஆகலை, ஒரு கார் புக் பண்ணிருக்கேன் அது வந்தே சேரல, ஒரு வீடு ஆரம்பிச்சுட்டேன் அதுக்கு பணமே வரல, இது மாதிரி பெரிய ஹியூஜ் அமௌண்ட் பணத்துக்காக நீங்கள் காத்திருந்தாலோ அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ள நான் திருப்பியும் சொல்கிறேன், மீனம், கடகம், துலாம், கன்னி, ரிஷபம், மகரம், இந்த 6 ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் வழியாக நன்மைகள் நடக்கப் போகிறது. அதற்கடுத்து கும்பம், மிதுனம், சிம்மம் மற்றும் துலாம், இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது புதன் இருந்தாலோ அல்லது சூரியன் இருந்தாலோ வரக்கூடிய ஒரு 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைகள், புதிய தொழிலை ஆரம்பித்து பெரிய அளவு சம்பாதிக்கக்கூடிய அடுத்த 4-5 வருஷத்துக்கு இந்த வருமானத்தை கொடுக்க போகிறது. அப்போ இந்த கிரகங்கள், நான் சொன்ன ராசிகளில் இந்த கிரகங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா இந்த 2024 கண்டிப்பாக உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும். இதில் குறிப்பாக அரசு ஊழியத்துக்காக, அரசு உத்தியோகத்திற்காக எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலுமே இந்த ஆண்டு அதை எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ண போகுது. நிறைய பேர் போராடிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒரு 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 5 வருஷமாக எழுதுறேன் சார், 10 வருஷமாக எழுதுறேன் சார்ன்றவங்களாம் இந்த வருஷம் உங்களுடைய எஃபோர்ட் எவ்வளோ போடுறீங்களோ அந்தளவுக்கு இந்த வருஷம் சக்ஸஸ் ஆகும். சார் என் ஜாதகத்தை பார்க்கணுமா? அவங்க ஜாதகத்தை பார்க்கவே தேவையில்லை. இந்த ஆண்டு நிறைய பேரை அரசு எடுத்துக்க போகுது. இந்த ஜாதக அமைப்புகள் அப்படி தான் காட்டுது. அதே போல் ஃபினான்ஸ் படிச்சிருக்கேன் சார், நான் வந்து பேங்க் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், ஃபினான்ஸ் தெரியும் எனக்கு, ஃபினான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சிஏ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா வந்து இந்த நீதி சொல்கிறாங்க இல்லைங்களா, நீதித்துறை, இந்த அட்வொகேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவங்க. அதுக்கப்புறமா எழுத்து பணி, பேங்கிங் எழுத்து ஆவணங்கள் பணியில் யாரெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு ஹியூஜாக எல்லாருக்கும் வேலை அமைப்புகளும் தொழில் அமைப்பதற்கான ஒரு பெரிய சாத்தியக்கூறுகளையும் இந்த கிரக நிலைகள் உருவாக்க போகிறது. யாரெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ கொஞ்சம் ஸ்பீடு எடுத்தீங்கன்னா இந்த டயத்துக்குள்ளே போய் செட்டில் ஆயிடலாம். நீங்கள் மெத்தனை போக்காக இருக்காதீங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக நீங்கள் உழைச்சது இந்த வருஷம் தான் ஓப்பனிங் ஆகுது, அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் ரிசர்ச் ஓரியன்டாக யாரெல்லாம் படிக்கிறீங்களோ, யாரெல்லாம் தொழில் பண்ணுறீங்களோ, இந்த லெபார்ட்ரிஸு, அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல், காலிபரேஷன், இது மாதிரி ஒரு விஷயத்தை தர பரிசோதனையோ அல்லது பரிசோதனையோ அல்லது புலன் ஆய்வோ செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கான முயற்சிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2024 அதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திங்க. அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் ராகு உள்ள இடத்துல இருந்து இன்னைக்கு நான் இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித் தரேன். இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கோ, அடுத்த ஆண்டு கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கோ, அதுலேருந்து 1, 5, 9 கேது எங்கே இருக்கோ அதுலேருந்து 1, 5, 9 உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் வழியாக உங்களுக்கு புதையலோ அல்லது அதிர்ஷ்டமோ அல்லது ஜாக்பாட்டோ கிடைக்க போகிறது. சனி இருக்கக்கூடிய கும்பத்திலிருந்து 1, 5, 7, 9வது ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் குரு, சுக்கிரன் அல்லது சூரியன் இருந்தால் நிச்சயமாக இந்த ஒரு 1.5-2 வருடங்களில் உங்களுடைய எல்லா திட்டங்களும் வெற்றியடைய போகிறது. இதை உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணுங்கள். சார் என் ஜாதகத்தில் இல்லை சார், இப்படி செஞ்சிட்டீங்களே சார், எல்லாத்துக்கும் சார் நல்லா சொல்லிக்கிங்க, எனக்கு மட்டும் வரலையே சார் அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் ஜாதகம், உங்கள் பிள்ளை ஜாதகம் எடுத்து பாருங்கள், அதில் இருந்தாலும் உங்களுக்கும் அது நடக்க போகிறது. சார் அப்போ எதில் சார் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அடுத்த ஆண்டு பொருளாதார குற்றங்கள் அதிகமாக நடக்கும். நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த ஆன்லைனில் நான் பண்ணுறேன், யாருன்னே தெரியாதவங்களுக்கு பண்ணுறேன், டிரான்சாக்ஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. யாராக இருந்தாலும் பக்காவாக கவர்மெண்ட்டில் அதுக்கான அந்த நிறுவனத்திற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா அதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். அதிக வட்டிக்கு ஆசைப்படுறது, 1 லட்ச ரூபாய்க்கு 8,000 ரூபா மாதத்துக்கு தராங்கன்னு சொல்லி எங்கேயாச்சும் கொண்டு போய் பணத்தை போட்டு இழந்துடாதீங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு பொருளாதார குற்றங்கள், அதுலேயும் குறிப்பாக சைபர் ஃபினான்ஸ் குற்றங்கள் நிறைய நடைபெறும். அதே போல் புதிய புதிய சட்ட மாறுதல்கள் நடக்குன்றதுனால உங்களுக்கு ஏதாச்சும் லீகலாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கடகடன்னு ஏதாச்சும் ஒரு லாயரை பார்த்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த வருஷம் சட்டங்கள் மாறலாம். நீங்கள் ஒன்று நினச்சிக்கிட்டே உருட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அடுத்த வருஷம் வேறு சிஸ்டங்கள் மாறிடலாம். அதனால் இந்த சட்டங்கள் மற்றும் பொருளாதாரங்கள் தொடர்பான விஷயங்களில் கவனம் பாருங்கள். ரொம்ப நாள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் சார், நண்பனோட பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனையாக இருக்குது, எப்படா வெளியே வரலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், எங்கள் ரெண்டு பேத்துக்கு சின்ன சின்ன சண்டைகள் புகஞ்சுக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக அடுத்த வருடம் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் யாருக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் இருக்கோ அவங்களாம் அடுத்த வருஷம் கொஞ்சம் பிரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கனால அதில் கொஞ்சம் நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்கள் பகிர்றேன். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.